டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இரண்டாம் நிலை காவலர் போலீஸ் எக்ஸாமினேஷன் மற்றும் சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் எக்ஸாமினேஷனுக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனைவருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்மளுடைய sri sairam T N P S C பயிற்சி மையத்தின் சார்பாகவும் எஸ்எஸ் பப்ளிகேஷன் நிறுவனத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸோ நவம்பர் மாதம் போலீஸ் எக்ஸாமினேஷன் நடக்க போகுது. அதே போல் டிசம்பர் மாதம் எஸ்ஐ எக்ஸாமினேஷன் நடக்க போகுது. ஸோ இந்த தேர்வுகளுக்கு நீங்கள் படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் இந்த கடைசி காலகட்டம் ரிவிஷன் பண்ணக்கூடிய நேரம், இது படிக்கக்கூடிய நேரம் இல்லை. சிலபஸை முழுசாக நம்ம படித்து முடிச்சிருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். போலீஸ் எக்ஸாம் படிக்கக்கூடிய பர்டிகுலராக போலீஸ் எக்ஸாமினேஷன் நான் நவம்பர் ஒன்பதாம் தேதி எழுத போகிறேன் சார் அப்படிங்கிற மாணவர்கள் தயவு செய்து இதுவரை நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்க்கலைன்னா கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் முழுவதும் கோத்ரூ பண்ணிடுங்க. ஜிகேவில் எந்த மாதிரி கேள்விகள் கேட்டிருக்காங்க, சைக்காலஜியில் எந்த மாதிரி கேள்விகள் கேட்டிருக்காங்க, ப்ரீவியஸ் இயர் தமிழ் பொது தமிழ் எப்படிலாம் கேட்டிருக்காங்க, கண்டிப்பாக அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நான் சொல்வது இது வரைக்கும் எந்த ஒரு மெட்டீரியலும் படிக்காத மாணவர்கள். ஸோ லாஸ்ட் டைம் அதனாச்சும் பார்த்துட்டு போங்க. ஆல்ரெடி நான் ஒரு பயிற்சி மையத்தில், நல்ல ஒரு பயிற்சி மையத்தில் படிச்சுட்ருக்கேன் சார், தேர்வுகளை சரியாக எழுதிக்கிட்டு இருக்கேன், நல்லா ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு நாளைக்கு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நான் சரியாக இதுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய மாணவர்களாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைஞ்சிடலாம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இன்னும் சுலபமாக நான் இது வரைக்கும் எதுவும் படிக்கலை, ஸோ இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி டேஸ் நான் எது என்ன சார் படிக்கலாம், எனக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் புக்ஸை வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்குறேன். முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நூறு தேர்வுகள், நூறுமே முழு மாதிரி தேர்வுகள். நிறையா பயிற்சி மையங்களில் உங்களுக்கு தேர்வுகள் கொடுக்குறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த புக்கில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, வேறு ஒரு பயிற்சி மையத்தில் கொடுக்கக்கூடிய கொஷின் பேப்பர்லேருந்து அப்படியே நேரடியாக வினாக்கள் வருமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் நான் கொடுக்கக்கூடிய எஸ்எஸ் பப்ளிகேஷன் புத்தகத்திலேருந்து நேரடியாக உங்களுக்கு தேர்வுகளுக்கு கண்டிப்பாக நிச்சயம் கொஷின்ஸ் வரும். சைக்காலஜி மேக்ஸில் உங்களுக்கு மாடல்ஸ் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதில் படித்தா போதுமா அப்படின்னா இதை படித்தா போதும். இந்த இருபது நாளில் இந்த புத்தகத்தை முடிப்பது என்பது மிக கடினமான ஒரு சவால். நான் முடிச்சிருவேன் சார், இருபது நாளில் நான் கண்டிப்பாக இந்த புக்கை வந்து தரவு பண்ணிடுவேன் அப்படின்னு இருக்கக்கூடிய மாணவர்கள் தாராளமாக நீங்கள் வாங்கி பயிற்சி எடுக்கலாம். முந்நூற்றி ஐம்பது என்பது அதாவது ஏன்னா எனக்கும் ஒரு ப்ராஃபிட் இருக்கணும். ஸோ அதனால தான் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி, ஏன்னா ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்துட்டு இருந்தேன், நியர்லி ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து ப்ராஃபிட்டில் கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்து அந்த ஹண்ட்ரட் ருபீஸையும் லெஸ் பண்ணி த்ரீ ஃபிஃப்டிக்கு புக்கை நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா அது உங்களுடைய தனிப்பட்ட காரணமாக இருக்கலாம். ஆனால் யார் ஒருவர் முழுமையாக இந்த புத்தகத்தை நம்பி பயிற்சி எடுக்கிறீங்களோ நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.